Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையின் மிகவும் நம்பகமான ரியல் எஸ்டேட் கட்டுமான நிறுவனமான நவீன்'ஸ் ஓம்க்ரிஹா புரமோட்டர்ஸ் எல்எல்பியுடன் இணைந்து சென்னை காலேஜ் ரோட்டில் அமைந்துள்ள ஒரு புதிய ஆடம்பர குடியிருப்பு வீடுகளான நவீன்'ஸ் ஓம் க்ரிஹா பதினான்கு காலேஜ் ரோடை அறிமுகப்படுத்தியது. இந்த அற்புதமான குடியிருப்பு குறித்து நவீன்'ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் நவீன்குமார் பேசுகையில், ஓம்க்ரிஹாவுடன் இணைந்து காலேஜ் ரோட்டில் இந்த குடியிருப்பை அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இது அதன் குடியிருப்பாளர்களுக்கு ஆடம்பரமான வாழ்வு வழங்குவதற்கு மட்டுமின்றி ஒரு பாரம்பரிய மற்றும் மதிப்புமிக்க முகவரியையும் தருகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டில் ஃபயட் செயின்ட் ஜார்ஜ் கல்லூரியின் இருப்பிடமாக இருந்ததால் காலேஜ் ரோடு சென்னையில் மிகவும் பிரபலமான மற்றும் பாரம்பரியமிக்க பகுதிகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. நவீன்'ஸ் ஓம் க்ரிஹா எனப்படும் இந்த பிரத்யேக குடியிருப்பின் ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு மட்டுமே அமைந்துள்ளன. இதனால் சிறந்த காற்றோட்டமும் முழுமையான தனிமையும் உறுதி செய்யப்படுகிறது. இந்த ஆடம்பரமான வீடுகளின் தனித்தன்மை நவீன வசதிகள் மற்றும் தலைசிறந்த தரம் ஆகியவற்றை சமன் செய்யும் வகையில் உள்ளன. இதன் கட்டிடக்கலை உறுதியையும் நேர்த்தியையும் வெளிப்படுத்தும் வகையில் செங்கல் மற்றும் கான்கிரீட்டின் கலவையான காலத்தால் அழியாத வடிவமைக்கப்பட்ட உருவாக்குகிற வாடிக்கையாளர் திருப்திக்கான நவீன்ஸின் அர்ப்பணிப்பு இந்த குடியிருப்பிலும் தொடர்கிறது. சிறப்பு வாய்ந்த காலேஜ் ரோட் பகுதியில் ஒன்பது தளங்களில் பதினெட்டு வீடுகள், மூன்று படுக்கை அறை குடியிருப்புகள் உள்ள இவை இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பது மற்றும் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து சதுர அடி என இரண்டு வகைகளில் கிடைக்கின்றன. ஒவ்வொரு தளத்திலும் இரண்டு குடியிருப்புகள் மட்டுமே இருக்கும். அதிக தனித்துவமான வாழ்க்கை முறை, சிறந்த காற்றோட்டம் மற்றும் முழுமையான தனிமைக்கு உத்தரவாதம் என்று அவர் கூறினார். மேலும் பிரத்யேக வசதி சேவைகள் தினசரி வாழ்க்கைக்கு மேலும் வசதியையும் நேர்த்தியையும் சேர்க்கின்றன என்று அவர் கூறினார்.